நடந்து வரல சீனா,
ஹே லவ்லி கம்மநாட்டி ஃபேக் ஐடி.
பறந்து வந்தோம். சூரியனே மறைஞ்சிச்சு, ஆனாலும் நாங்க உக்காந்துருக்கோம்.
ஹாய் சொல்லுப்பா சீனா தம்பி. டேடி சீனா இங்கே இருக்கார். போடா டே, டேஷுக்கு போ. மியூட்டு. டேஷுக்கு பிறந்தவனே உங்கள் ஆத்தா கிட்ட போய் சொல்கிற போடா. என்னக்கா இப்படி பண்ணிட்டீங்க? என்னாச்சு சீனா? புரியல, என்ன பண்ணிட்டேன்? இல்லைப்பா, அது வந்து ஒரு மெயில் ஒன்று வந்துச்சா. ஸோ ஸ்பேனர்லாம் வந்து நிறைய பேருக்கிட்ட மல்ட்டியாக இருக்கிறத கொஞ்சம் கிளியர் பண்ணுங்கன்ற மாதிரி இருந்தது. ஸோ அதனால குரோமில் போயிட்டு எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போது ஒருத்தருக்கு தான் கொடுத்தேன். எல்லாருக்கும் கொடுக்கல, ஒரு சிலருக்கு மட்டும்தான் கொடுத்தேன். நல்லா இருக்கேன் கணேஷ், நீங்கள் எப்படி இருக்கீங்க? பால் பலராஜ், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
எந்த ஐடியில ரிமூவ் பண்ணியாச்சா?
இதில் போட்டால் டேஷுக்கு பிறந்த கமநாட்டி போங்கடா போங்கடா. Hi madam, hello.
சீனா இந்த பக்கம் தெரியுதா?
<laughs> சீனா அங்கே இல்லைந்தோ, இங்கே தானே இருந்தோம்.
காத்து சீனா சீனா நீ என்ன பேனா?
பாட்டு பாடாத. ஐயோ பாடுறான்டா பாடுறான்டா பாட்டு பாடுறானே.
சீனா டண்டனக்கா சீனா பாரு, எல்லாம் வந்தாங்க கமெண்ட் போட்டுக்கிட்டு சீனாவுக்கு. ஓடியாங்க ஓடியாங்க.
ஏதோ டிஸ்ட்ரிக்ட் மேடம் நீங்கள். ஆமாண்டா டேஷு, அசோக் டேஷு, உங்கள் அம்மா தான் அப்படி தான்டா ஊரில் இருக்கவங்களாம் காட் காட்டுன்னு இருக்கா.
எங்க பாத்தியா?
போய் பாரு போ. உங்கள் அம்மா ஊரில் இருக்கிறவங்களை காட்டும், உனக்கு காட்ட மாட்டாடா. போய் பாருடா, டேஷுக்கு பிறந்தவனே போடா. டேய் அசோக் டேஷ் போடா. லஞ்சுக்கு பழைய கஞ்சி குடித்தோங்க. ஆக்சுவலாக இனிமேல் தான் போய் சமைச்சு சாப்பிட்ணும்.
நாங்களா நாங்க
இன்னும் நாங்கள் சாப்பிட சமைக்கவே இல்லை.
பாட்டு பாடின்னு டான்ஸ் ஆடின்னு இருக்கோம், நிலாவை பார்த்துன்னு இருக்கோம்.
நான் வீட்டுக்கு போய் தான் சமைச்சு சாப்பிடணும். சிக்கன் வாங்கி வச்சுட்டு வந்துட்டேன். ஸோ இப்போ போகிற வீட்டுக்கு போயிட்டு சமைச்சு சாப்பிட்ருவேன்.
இதோ எங்க வீட்டு நிலா பாரு சுத்தின்னு இருக்குது.
<laughs>
அண்ணா வணக்கம், என் பேரு மாணிக்கம், அடிச்சா வலிக்கும்.
இந்த டைமில் தான் நீங்கள் ஸ்பேனரை மிஸ் பண்ணணும்.
வாங்க ரித்தீஷ்.
ஆமாம் சீனா, என்ன பண்ணுறது? அது யூடியூப்லேயே வந்து சொல்கிறாங்க, ரொம்ப ஸ்பேனர் கொடுக்காதீங்க, அது வந்து சேனல் அஃபெக்ட் பண்ணுது அப்படின்ட்டு மெயில் வந்துச்சு.
ஸ்பேனர் கொடுக்க வேண்டாம், அதனால
ஸோ அதனால் என்ன பண்ணோன்னா எல்லாத்துமே எடுத்துட்டோம்.
நிறைய
அதில் ஒரு சிலது மட்டும் ஷோ ஆகலை. அப்படி தான் ஒரு சிலது இருந்துச்சு.
இதுதான் எங்க ஊர். பாத்துங்க, இதுதான் எங்க ஊர். நாங்க இருக்கிற பில்டிங். இந்த பக்கம் பாருங்க.
லைக்கே போட மாட்டேறீங்கப்பா, வெறும் ஆறு லைக்கு, ரொம்ப அநியாயம். சாப்பிடணும் நாகும், நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஏன்ப்பா கமெண்ட்லேயே நீ தப்பாக போட்டு என்ன ஏன் கேட்குற? நான் ஏன் போடுறேன்னு தப்பாக சொல்கிறேன்.
நாங்க துபாய் குறுக்கு சந்தை, Dubai main road, Dubai.
Dubai correct, Dubai எங்கள் ஊர் துபாய் இதுதான். அதனால நாங்கள் அடிக்கடி எங்கள் ஊர் துபாய், எங்கள் ஊர் துபாய் இதுதான் சொல்லிட்டு இருக்கோம்.
எங்க ஊர் துபாய் தானே.
சாப்பிடல அனிஷா, நீங்கள் சாப்பிட்டீங்களா அனிஷா?
எங்க ஊர் துபாய், நாங்க இருக்கிற இடம் துபாய்.
லஞ்சு சாப்பிட்டது வந்து பழைய கஞ்சி தான் சாப்பிட்டோம்.
அல்லா கூவுதா?
ஸோ வீட்டுக்கு போயிட்டு தான் சமைக்கிறோம்.
கேக்குதா? அல்லா
நேற்று நைட்டு வடித்த சாதத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருந்தோம். ஸோ அதை வச்சு காலை மதியம் சாப்பிட்டுட்டோம் நாங்கள். காலையில் ப்ரெட்டு சாப்பிட்டோம். ஸோ காலையில் முடிஞ்சிச்சு, மதியம் முடிஞ்சிச்சு. இப்போ நைட்டுக்கு மட்டும் வீட்டுக்கு போயிட்டு ஏதாவது சமைக்கணும்.
கேக்குதா? அல்லா கூவுதா?
டேஷ் போடா டே போடா. ஓகேங்க, லைக் போடாதவங்களாம் லைக் போடுங்க. லைவை நான் க்ளோஸ் பண்ணிட்டு போகலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஸோ டைம் ஆயிடுச்சு, வீட்டில் போய் சமைக்கிற வேலைலாம் இருக்குது இல்லையா, அதனால் நான் போகிறேன். லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க. எனிவே போதான் டாடிமா.
சரி, பாய்.